இசைஞானியோட பாட்டு, ராமராஜனோட படத்திலிருந்து அருமையான பாட்டு, கேட்டு மகிழுங்க. ஸ்டேட்டே உண்டு. கலைவாணியோ ராணியோ அவள்தான் யாரோ, சிலைமேனியோ தேவியோ எதுதான் பேரோ. கலைவாணியோ ராணியோ அவள்தான் யாரோ, சிலைமேனியோ தேவியோ எதுதான் பேரோ. அவ மேலழகோ தண்ட காலழகோ தினம் பார்த்திருந்தா வில்லு பாட்டு வரும். கலைவாணியோ ராணியோ அவள்தான் யாரோ, சிலைமேனியோ தேவியோ அதுதான் பேரோ. கலைவாணியோ ராணியோ அவள்தான் யாரோ, சிலைமேனியோ தேவியோ எதுதான் பேரோ. பாதந்தொடும் பூங்கொலுசு தான தந்தோம் பாட, வேதங்களும் நாதங்களும் வேண்டி வந்தது கூட. பாதங்களை பார்த்ததுமே பார்வ வள்ளிய மேல, வேதனைகளை மாத்திடு அவ விரிஞ்ச செண்பக சோல. பூத்ததையா பூவு அது கையழகு, தூக்குதையா வாசம் அது மெய்யழகு. பூத்ததையா பூவு அது கையழகு, தூக்குதையா வாசம் அது மெய்யழகு. நான் வந்தேன் வாழ்த்தி பாட நல்லதை சொன்னேன் ராகத்தோட, கண்டேன் சீதை போல கண்டதும் நின்னேன் சிலைய போல. இந்திரலோகம் சந்திரலோகம் சுந்தரலோகம் போற்ற, கலைவாணியோ ராணியோ அவள்தான் யாரோ, சிலைமேனியோ தேவியோ எதுதான் பேரோ. கலைவாணியோ ராணியோ அவள்தான் யாரோ, சிலைமேனியோ தேவியோ எதுதான் பேரோ. அவ மேலழகோ தண்டக்கால் அழகோ தனம் பார்த்திருந்தா வில்லு பாட்டு வரும். கலைவாணியோ ராணியோ அவள்தான் யாரோ, நிலைமேனியோ தேவியோ எதுதான் பேரோ. கோடை மழை கொண்டு வரும் கூந்தல் என்கிற மேகம், ஜாடையில ஏத்தி விடும் தாக என்கிற மோகம். கோடியில ஒருத்தி அம்மா கோலமயில் ராணி, ஆடி வரும் பூங்கலசம் அழகிருக்கும் மேனி. தே நடந்து தெருவில் வரும் ஊர்வலமா, ஊருலகில் அவளை போல பேர் வருமா? தேர் நடந்து தெருவில் வரும் ஊர்வலமா? ஊருலகில் அவளை போல பேர் வருமா? நல்ல பளிங்கு போல சிரிப்பு, மனச பறிக்கும் பவள விருப்பு, விளங்கிடாத இனிப்பு, விவரம் புரிஞ்சிடாத துடிப்பு, சந்திர ஜோதி வந்தது போல சுந்தர தேவி ஜொலிப்பு. கலைவாணியோ ராணியோ அவள்தான் யாரோ, சிலைமேனியோ தேவியோ எதுதான் பேரோ. கலைவாணியோ ராணியோ அவள்தான் யாரோ, சிலைமேனியோ தேவியோ எதுதான் பேரோ. அவ மேல் அழகும் தந்த காலழகும் தினம் பார்த்திருந்தா வில்லு பாட்டு வரும். கலைவாணியோ ராணியோ அவள்தான் யாரோ, நிலைமேனியோ தேவியோ எதுதான் பேரோ.